ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லிக்கிறேன். நான் வந்து இந்த காரை ப்ரமோட் பண்ணுறதுக்கான வீடியோ இது கிடையாது. வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆஸ் எ யூஸராக இந்த காரில் என்னென்ன benefits ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கணுன்றதுக்காக தான் ஒரே நோக்கத்தில் இந்த வீடியோ பண்ணுறேன். So coming to the point. வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல i twenty காரை பற்றின ஒரு ரிவ்யூ போட்டிருந்தேன். முதல் வீடியோவில் நாலஞ்சு கமெண்ட் வந்துருது. அதில் ஒரு கமெண்ட்டுக்கு நம்ம பதில் சொல்லி ரெண்டாவது ஒரு வீடியோ போட்டாச்சு. அதாவது என்னன்னா, அக்காவுக்கு கார் டிரைவிங் தெரியுமா, ஆட்டோமேட்டிக் கார் எப்படி ஓட்டுறது எங்களுக்கு டிப்ஸ் கொடுங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டு. அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாக சசிகலாவுக்கு நம்ம கார் சொல்லி கொடுத்து போன தடவை ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோ நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த முதல் i twenty car review வீடியோவில் வந்த கமெண்ட்டில் ஒரு கமெண்ட்டுக்கு நம்ம வீடியோ போட்டாச்சு. அடுத்து ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கமெண்ட் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கு வந்து நம்ம ஓனாக பதில் சொல்லிடலாம். ஜாக்கிஸ் பேக் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஞ்சின் ரீஃபைன்மெண்ட்டு, ரிலையபிலிட்டி அண்ட் மைலேஜ் இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. Tradition matters two thousand twenty five அப்படின்ற நேமில் உள்ளவர் வந்து மைலேஜ் பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாரு. வாசுதேவன் அப்படின்றவர் வந்து tell about more details of the car, experience of this car and is it suitable for small family, சின்ன குடும்பத்துக்கும் இந்த கார் சூட்டபிள் ஆகுமா, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அடுத்தது கிரவுண்ட் கிளியரன்ஸ், இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். அதுக்கு அடுத்தது நம்ம சசிகலாவுக்கு டிரைவிங் சொல்லி கொடுத்த ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவில் வினோத்குமார் அப்படிங்கிறவர் சிட்டி அண்ட் ஹைவே மைலேஜை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி அவர் இந்த கார் வந்து ஃபேமிலிக்கு சூட்டபுளா, எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இந்த கார் இருக்குது, i twenty R Baleno எது பெஸ்ட்டு, ஏன்னா நான் வந்து i twenty Baleno ரெண்டுமே வந்து எனக்கு இம்ப்ரெஸ்டு, எந்த கார் வாங்குறது எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ இப்போ நான் சொன்ன கமெண்ட்டில் இவங்க கேட்ட கொஸ்டினுக்கு பதில் சொல்கிற வீடியோவை தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் இருக்கக்கூடிய advantages, features, benefits, safety related, சேஃப்டிக்காக இந்த காரில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ற நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே கமெண்ட்டில் காமனாக கேட்டிருக்கிற விஷயம் மைலேஜ் தான். இந்த காரை எடுத்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எக்ஸாக்டாக சொன்னால் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் நான் இது வரைக்கும் ஓட்டியிருக்கேன். இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கிறது, நான் பெட்ரோல் டேங்க் ஃபில் பண்ணி பெட்ரோல் ரொம்ப ட்ரை பண்ணதுக்கப்புறம் எம்டி பண்ணி டேங்க் திரும்ப ரீஃபில் பண்ணி நான் வந்து ப்ராக்டிக்கலாக மைலேஜ் செக் பண்ணும்போது சிட்டியில் பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு கிடைக்குது. இது வந்து பெட்ரோல் கார் தான். இது I V T automatic car, intelligent various transmission car. இதில் கிடைக்கிற மைலேஜ் நான் சொல்கிறேன். இதுவே மேனுவல் கியர் காராக இருந்தால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும்.
இன்னொரு விஷயம், சிட்டியில் இருக்கக்கூடிய road condition, traffic, heavy traffic இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மைலேஜ் கம்மியாக தான் கிடைக்கும். எனக்கு ஆவரேஜாக நான் செக் பண்ண வரைக்கும் பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் கிடைக்குது. ஹைவேல பார்த்தீங்கன்னா எனக்கு பதினாலுலேருந்து பதினாறு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது. அடுத்து காரோட இன்ஜின் ரீஃபைன்மெண்ட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்ஜின் ரீஃபைன்மெண்ட் வந்து ஐ டுவெண்ட்டியில் ரொம்பவே நல்லா இருக்குது. இன்ஜின் ரீஃபைன்மெண்ட் அப்படின்னா என்னென்னா, இன்ஜினோட நாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, டிரைவிங் ஸ்மூத்தாக இருக்கா, கம்ஃபர்டபுளான ஒரு ஜேர்னி கிடைக்குதா, தேவையில்லாத வைப்ரேஷன், தேவையில்லாத நாய்ஸ் இருக்குதா அப்படின்றதான் இன்ஜின் ரீஃபைன்மெண்ட். இந்த காரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது எந்த விதமான தேவையில்லாத நாய்ஸோ இன்ஜினோட சத்தம் அதிகரிக்கிறதோ எதுவுமே இல்லை. இன்ஜின் ரீஃபைன்மெண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கார் நான் ஓட்டியிருக்கேன், இந்த கார் ஓட்டியிருக்கேன் அப்படின்றது அடிப்படையில் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வந்து நான் இப்போ ப்ராக்டிக்கலாக இன்ஜின் ஆன் பண்ணி காமிக்கிறேன். இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ உங்களுக்கு நாய்ஸே கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்ஜின் ஆனில் தான் இருக்குது. கை வைக்கிறேன் இன்ஜின் மேலே, வைப்ரேஷன் ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். சுத்தமாக வைப்ரேஷனே இல்லை. பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட சத்தம் மட்டும்தான் உங்களுக்கு கேட்கும், மற்றபடி இன்ஜினோட நாய்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இன்ஜின் ரீஃபைன்மெண்ட் எப்படி இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்ல விரும்பல, ப்ராக்டிக்கலாக காமிச்சிட்டேன். இப்போ நம்ம வண்டிக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே கேட்காதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சுத்தமாக கேட்கல. ஏசி ஓடுற சவுண்ட் மட்டும்தான். இப்போ நான் ஏசி ஆஃப் பண்ணுறேன். ஏசி ஆஃப் ஆயிடுச்சு. இன்ஜின் ரன்னிங்கில் இருக்குது, இன்ஜின் ஆனில் தான் இருக்குது. ஒரு சின்ன சத்தம் கூட இல்லை பாருங்கள். இப்போ ஏசி ஆன் பண்ணுறேன். ஏசியோட ஃபேன் சவுண்டு மட்டும் தான் கேட்குது. ஸோ வந்து இன்ஜின் நாய்ஸ்ன்றது சுத்தமாக கிடையாது, வைப்ரேஷன் சுத்தமாக கிடையாது. ஏன்னா டியாகோ யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கியர் ராட் இருக்கு இல்லையா, இதோட வைப்ரேஷன் வந்து இப்படி ஆடிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு இருந்தது. பட் I டுவெண்ட்டியில் செம ஸ்மூத்தாக இருக்குது.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரில் சேஃப்டிக்காக மொத்தம் ஆறு ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. டிரைவர், டிரைவர் பக்கத்தில் இருக்க பேசஞ்சர், அதுக்கப்புறம் டிரைவருக்கு சைடில் இருக்கக்கூடிய பேக் சைடில் இருக்கக்கூடிய பேசஞ்சர், அவங்கள சுற்றி மொத்தம் ஆறு ஏர் பேக் வந்து சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க.
சீட் பெல்ட் அலாரம் இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எந்த சீட், அதாவது இருக்கக்கூடிய நாலு சீட் பெல்ட்டும் வந்து நீங்கள் போடலனாலும் அந்த அலாரம் வரும். இப்போ சீட் பெல்ட் எடுத்தோடனே அலாரம் வருது பாருங்கள். அதே மாதிரி எனக்கு பக்கத்தில் இருக்க டிரைவர் சீட்டு பக்கத்தில் இருக்கிற பேசஞ்சரோட சீட் பெல்ட் எடுத்தாலும் அலாரம் வரும். அதே மாதிரி ரியரில் இருக்கிறவுடைய பேசஞ்சரோட சீட் பெல்ட் வந்து அவங்க உட்காந்து சீட் பெல்ட் போடனா அந்த அலாரம் வரும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி ஃபீச்சர். சேஃப்டிக்காக இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்க கேட்டிங்கன்னா, ஸ்ட்ராங் பாடி ஸ்ட்ரக்சர். இந்த கார் சுற்றின பாடி எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அதுவும் ஒரு வகையான சேஃப்டி ஆடட் அட்வான்டேஜ் தான். இந்த காரோட மெயின் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் கண்ட்ரோல்னு இருக்குது. அதாவது ஹெச்ஏசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு மலையில் வந்து ட்ராவல் பண்ணும்போது மேனுவல் கியர் காரில் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து
கண்ட்ரோல் பண்ணிடலாம். வண்டி வந்து பின்னாடி வருது, நம்ம மேட்டில் ஏற்றும் போது வண்டி பின்னாடி வருதுன்னா கூட கிளச் கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கலாம். பட் ஆட்டோமேட்டிக் காரில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இந்த ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் கண்ட்ரோல். இந்த வண்டியில் நீங்கள் ஸ்லோப்பான இடத்துல டிரைவ் மோடில் போட்டு நிறுத்தி நிறுத்துறீங்க அப்படின்னா மேடான பகுதியாக இருந்தாலும் வண்டி வந்து ரிவர்ஸில் வராது. ஸோ அது ஒரு ஆட் அட்வான்டேஜ். அடுத்து எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலும் இதில் இருக்குது. ஸோ அதுவும் one of the safety aspect தான். டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த காரோடது வந்து ஒரு புதுசாக ஒரு டிசைனில் கிரில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருக்கோம். Resplendent D R Ls and tail lamps, impact sensing auto door unlock, speed sensing auto door lock. Cruise control பற்றி சொல்லி ஆகணும். க்ரூஸ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து முப்பத்தேழு கிலோமீட்டர் செட் பண்ணியிருக்கேன். கார் வந்து அது முப்பத்தேழு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஆக்சிடென்ட் எதுவும் கொடுக்க தேவையில்ல. இன்கேஸ் இந்த ஸ்பீடு நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே ப்ளஸ் மைனஸ் பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த ப்ளஸ் பண்ணும்போது ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும், மைனஸ் பண்ணும்போது ஸ்பீட் டிக்ரீஸ் ஆகும். இதுதான் அந்த க்ரூஸ் கண்ட்ரோல். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹை எண்டு காரில் தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஐ டுவெண்ட்டியில் முதன் முறையாக இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் கொடுத்துருக்கிறது வரவேற்கத்தக்கது. க்ரூஸ்ன்னு சொல்லி இங்கே இருக்குது பாருங்கள். தேர்ட்டி செவன் கிலோமீட்டர் இருக்கா, ஸ்பீடும் தேர்ட்டி தேர்ட்டி செவனில் போயிட்டுருக்கு. ஆக்சிலேட்டர் காலே வைக்கல, ஆனால் கார் வந்து அந்த முப்பத்தேழு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி இங்கே கையிலேயே ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். ஹைவேல லாங் ஓட்டுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயர் ப்ரெஷர் வந்து நம்ம டயர் வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது நம்ம நாலு டயரில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்றதுல காமிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்ஸ் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி ஹெட்லைட்ஸ் ஆஃபில் இருக்குன்னு சொல்லி நமக்கு இங்கே இண்டிகேஷன் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆஃப் ஆட்டோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நார்மலாக வந்து காரில் ஆஃபு ஆன் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஆஃபு ஆட்டோன்னு இருக்கும். நீங்கள் ஆட்டோவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி லைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி வெளிச்சத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்ஃபர்டபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த காரில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லிக்கிறேன், நான் வந்து இந்த காரை ப்ரமோட் பண்ணுறதுக்கான வீடியோ இது கிடையாது. வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆஸ் எ யூஸராக இந்த காரில் என்னென்ன benefits ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கணுன்றதுக்காக தான் ஒரே நோக்கத்தில் இந்த வீடியோ பண்ணுறேன். So coming to the point, comfortability வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. கார் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது ஓட்டுறதுக்கு. நான் காரையாக ஓட்டுறேன், அந்த கடவுளையே ஓட்டுறேன்னு ஒரு படத்தில் ஒரு ஆக்டர் சொல்லுவார்.
ஐயோ, அப்படியே ஸ்டேரிங்கை தடவி கொடுத்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணா, ஐயோ நான் காரா ஓட்டுறேன், கடவுளையே ஓட்டுறேன். அப்படியே பொறுமையா வள.
அந்த மாதிரி இந்த கார் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இன்னொரு விஷயம், ஃபேமிலிக்கு இது சூட்டபிளா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு ஆறு மூணு குழந்தைங்க இருக்கவங்க ஃபேமிலிக்கு வந்து இந்த கார் வந்து பர்ஃபெக்ட்லி சூட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்கள் ஃபேமிலியில் வந்து நாங்கள் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான். எங்கள் நாலு பேருக்கு வந்து இந்த கார் வந்து ரொம்ப வந்து பர்ஃபெக்ட் சூட்டபிளாக இருக்குது.
ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்ற நோக்கத்தை வந்து நான் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் மைலேஜ், காரோட இன்ஜின் ரீஃபைன்மெண்ட், my அதுக்கப்புறம் காரோட கம்ஃபர்டபிலிட்டி, அதுக்கப்புறம் ஃபேமிலிக்கு வந்து சூட்டபிள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஃபேமிலிக்கு சூட்டபிள் தான். கிரவுண்ட் கிளியரன்ஸ், காரில் இருக்கக்கூடிய features and benefits, safety aspects எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இந்த கார் உண்மையிலே வந்து நல்ல வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம கமெண்ட்டில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார் இல்லையா, i twenty வாங்கலாமா இல்லை பேலினோ வாங்கலாமான்னு. என்னோட சஜஷன் வந்து i twenty தாராளமாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஒரு அருமையான ஹேட்ச்பேக் காராக வந்து இது இருக்கும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறோம். அந்த சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜா மற்றும்.
சசி மற்றும் பலர். <laughs>